Eight hours later.
So guys, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழாம் நோன்பு முடிஞ்சு நாளைக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு, இன்னும் ஒரே ஒரு நோம்பாங்க கிடக்குது. திங்கக்கிழமை வந்து பெருநாள்னு சொல்லிக்கிறாங்க மலேசியாவில். எப்படின்னு தெரியல, திங்கரா இல்லை ஞாயிற்றுக்கிழமைன்னு தெரியல, எப்படின்னு தெரியல. பெருநாள் வேறு வருதுல, அதுக்கு போய் முடிய வேறு விட்டுவிட்டு பார்த்தீங்கன்னா லைட்டாக தாடியெல்லாம் சேவ் பண்ணிவிட்டு லைட்டாக இப்போ வந்து மணி பதினொன்று மணி ஆகுதுங்க, பதினொன்று கால் ஆகுதுங்க. ஒரு பெக்கர் ஒன் ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கேங்க. மலேசியாவில் வந்து ரொம்ப ஃபேமஸ் ரம்லி பெக்கர்னு சொல்லுவாங்க அது பேர். இதாங்க இன்றைக்கி டேஸ்ட் பார்க்க போகிறோம், பார்க்கலாமா வாங்க. நான் வந்து வாங்கிறது பார்த்தீங்கன்னா பெக்கர் டாக்கிங் ஸ்பெஷல். டாக்கிங்னால் வந்து மாடு மாட்டு இறைச்சி வச்சு ஸ்பெஷல்னால் அந்த முட்டையெல்லாம் வச்சு கொடுப்பாங்கங்க. மயோனைஸ் போட்டிருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா முட்டை, உள்ளே பார்த்தீங்கன்னா இறைச்சி வச்சுருக்காங்க. அப்புறம் இது பேர் என்ன, சேலட் வச்சுருக்காங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் சோஸ் ஊற்றிருக்காங்க. இது வந்து தக்காளி தக்காளி லைட்டாக நறுக்கி போட்டிருக்காங்க. சாப்பிட்டு பார்க்கலாமா வாங்க. பிஸ்மில்லா. ம் பெஸ்ட்டுங்க, சூப்பராக இருக்குது. முட்டை வந்து அவங்க கொஞ்சம் அரை வேக்காடாக வச்சுருக்காங்க. கறி சூப்பராக இருக்குது, சாஸ் அதிகமாக தெரியுது, டேஸ்ட் பண்ணி சூப்பராக இருக்குது, செம்மையாக இருக்குங்க. இந்த ரம்லி பேக்கர் வந்து பார்த்திங்கன்னா மலேசியாவில் வந்து தெருவுக்கு தெரு வச்சுருப்பாங்க. ரொம்பவே ஃபேமஸ். விலை கம்மியும் கூட. சில இடத்துல விலை அதிகமாக இருக்கும், சில இடத்துல விலை கம்மியாக இருக்கும். ஓகே கைஸ், இது வந்து ரொம்ப சூப்பராகவே இருக்குது, நல்லா இருந்துச்சு, பெஸ்ட்டு இது. இன்னொரு வீடியோ சந்திப்போம். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Bye, see you, take care.